அடிக்கும் போது கையை வந்தேன், ஒரு அத்திக்கடை பரோட்டா வாசனை அடிச்சிச்சு. குனாஃபா ரெடி ஆயிடுச்சு. சீனி தண்ணி மேலே ஊற்றுறாங்க, சக்கரை. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தா வந்து உங்கள் சருப்பு. காலையிலேயே இன்றைக்கி சாப்பிட வந்தேன் ஸ்கூலை விட்டுட்டு. அண்ணன் பார்த்தேன், சப்ஸ்கிரைபரு அண்ணன் நம்மளுக்கு மேலே ரொம்ப பாசம்.
ஆ.
அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
ஆ வீட்டில் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஹாய் சொல்லிடுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சொல்றேன். உங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அண்ணன் தான் இன்றைக்கி சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தாப்புல,
இல்ல, இல்ல. அதான் ஏங்க சொல்றீங்க? அப்படிலாம் இல்ல.
நம்ம மேலே உள்ள ஒரு பாசத்தில். சரி சரி சரி, நல்லா இருக்கீங்களாண்ணா?
சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம். உங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷம். நான் வந்து சர்போட சப்ஸ்கிரைபரு.
சரிண்ணா சரிண்ணா. ஆ ம்
நம்ம ஃப்ரெண்டும் கூட. நல்லா பண்றாப்புல. வீடியோலாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. சந்தோஷம். சந்தோஷம் சர்பு.
ஓகேண்ணா ஓகேண்ணா, எல்லாம் பார்ப்போம்.
சரிதானே? Okay. Thank you. Bye, bye.
Okay bye. இருங்க நம்ம பேசிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட்டு விட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வெறும் ஐஃபோனில் 5% தான் சார்ஜ் இருக்குது. இப்போ ஆஃப் ஆனாலும் ஆஃப் ஆகிடும். அப்புறம் இன்றைக்கி அங்கே சாப்பிட போன இடத்துல அண்ணன் ரொம்ப சந்தோஷம். அவர்லாம் என்கிட்ட பேசணுங்கிற அவசியமே இல்லை, அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த மனசை பாராட்டணும். நம்மளையும் பார்த்து வீடியோலாம் நல்லா இருக்குது, இது பண்ணேன் உங்கள் வீடியோலாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பேசி, அவ்வளோ இது போடுங்க நாங்கள் பார்த்த இடமா காட்டுறீங்க அப்படின்னு அவங்க ஃபேமிலியிலலாம் சொன்னாங்கிறத சொல்லி எல்லாம் சொன்னாப்புல அண்ணன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்து ரொம்ப பாசமாக பார்த்துட்டாப்புல. தான் வீட்டில் உள்ள ஒருத்தனை மாதிரி பார்த்து அப்படி இது பண்ணாப்புல. ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், அவர் நல்லா இருக்கணும், அவங்க ஃபேமிலி எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். வண்டி இன்றைக்கி ஸ்டேரிங்கு டைட் ஆகுது. வண்டி ரன்னிங்கில் போகும்போது இல்லை, ஸ்லோவாக போகும்போது, ஸ்லோவாக ஸ்கூல் வாசலில் போகும்போது வண்டி ஸ்டேரிங்கு ஸ்லோவாகி இப்படி இப்படி திருப்புறப்ப ஒரு மாதிரி டைட் ஆகுது. ஆகி வண்டி ஆஃப் ஆகிடுது. ஸ்டேபிள்னு சொல்லிட்டு காட்டுதுன்னு நினைக்கிறேன். ஒழுங்காக படிக்க முடியல. அதில் அது அந்த ஸ்டேரிங்கோட இது அந்த டிஸ்பிளேல வருது, வந்துட்டு வண்டி ஆஃப் ஆகிடுது. திருப்பி ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகுது, ஓடுது. இப்படி இருக்குது. ரன்னிங்கில் போகும்போது பயமாக இருக்குது, எதுவும் நின்றுமோ, அப்படியே ஸ்டேரிங்கு லாக் ஆகி வண்டி எதுவும் பண்ணிடுவோன்னா பயமாக இருக்குது நண்பா. என்ன பண்ணலாம்? இதை கபில் ட்ரைனிங் சொல்லிடலான்னு திட்டுவார் நம்மளை இருக்கிற அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த வண்டி வேறு இந்த டயத்தில் பண்ணுது. இப்போ எலக்ட்ரிக்கல் வண்டி இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஜிஎம் இது லேண்ட் குரூசர் நிற்கும், ரொம்ப பழைய மாடல் 2008. எந்த ஒரு டிஸ்பிளேயோட சம்மந்தமும் இல்லாமல் சாதாரண வண்டியாக இருக்கும். 13 வருஷமாக என்னமோ ஓடிக்கிட்டே இருக்குது. ஆயிலை மாத்திரானுவோ, இன்ஜின் தெறிக்குது. ஒரு பசை மாதிரி தடவி ஒட்டினா அந்த ரேடியேட்டர் தண்ணி வெளியில் தெறிக்கலை, அழகாக ஒட்டிக்கிச்சு, ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வண்டி 8 வருஷம் வண்டி தான் ஆகுது. என்ன மாதிரி இவ்வளோ கரைச்சலை கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ தான் ஆயில் எல்லாம் மாற்றி முந்தானத்தை கொண்டு வந்தேன். திருப்பி போய் இதை சொன்னால் கத்துவாரா என்ன பண்ணுவாருன்னு தெரில. ஓகே நண்பா, பார்ப்போம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு. ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பற்றி தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே நண்பா, இனிமேல் 2 மணி 1:30 மணிக்கு மேலே தான் குளிக்கிறது முடிவு பண்ணிட்டேன் நண்பா. ஐயோயோ குளிர் தாங்க முடியலங்க இப்போ குளிச்சுட்டு வர்றது. நம்ம இதில் இத்தனை வருஷத்தில் ஹீட்டரே கிடையாது, கஷ்டம்தான்.
குளிர் தாங்க முடியல. இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் குளிச்சாலும் குளிக்கணும்ப்பா. இன்னுமே கையை உள்ளே விட்டு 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 எடுத்து எப்பண்டா ஜில்லா போகிறேன்னா அது ஒரு 10 நிமிஷம் தண்ணி போகுது, குறைய மாட்டேங்குது. ஆல்ரெடி கூலிங்கு, ஏசி ஓடி இந்த செவுருலாம் கூலிங்காக இருக்குது, அந்த பைப்லேயும் அதே கூலிங் தண்ணியாக இருக்குது நண்பா. வேறு என்ன பண்ணுறது மனுஷன்? அப்படியே உள்ளே போனோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பாடி அப்படியே நின்றுது, இதாகி ஜாம் ஆகிடுது. சூடாக இருந்தால் தான் 6 இப்படி கொஞ்ச நாளைக்கு குளிரில் குளிக்கணும், அதுக்கப்புறம் கொதிக்க கொதிக்க சுடுதண்ணியோட மோசமாக தண்ணி ஊற்றும். சூடு காலம் வந்துச்சுன்னா அதுலேயும் குளிக்கணும் நண்பா. இப்படி தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஓகே, ஸ்கூல் கிளம்பிட்டேன். ஸ்கூல் போய் அழைச்சிட்டு வந்துட்டு அப்படியே சாப்பாடு வாங்கலாம் பார்த்தேன், டைம் இல்லை. போய் வாங்க முடிஞ்சால் வாங்குவேன், இல்லைனா பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு வந்து தான் வேறு எதையா சாப்பிடணும் நண்பா. ஓகே, வாங்க போவோம் டியூட்டிக்கு. பிரியாணி வாங்க வந்தேன். எனக்கு அப்படியே குனாஃபா ஒன்று வாங்கி கபில் பொண்ணுக்கு கொடுக்கலான்ட்டு வாங்கிட்டு இருக்கேன். ஒரு சின்ன பிரியாணியும் ஒரு குனாஃபாவும். எனக்கு ஒன்று, பொண்ணுக்கு ஒன்று. எனக்கு குனாஃபா வேணாம், இனிப்பாக இருக்குன்ட்டு வாங்கலை.
யூடியூபா?
ஆ ஆமாம், வரியா யூடியூப்ல வா. நம்ம இது ஏற்கனவே உன் கடை 2-3 பேர் லொக்கேஷன் கேட்டாங்க.
ஆ
அந்த சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குன்னு நாங்கள் சொல்லி ஒரு கேரளாக்காரங்க எங்கே லொக்கேஷன் கேட்டாங்க.
ஆ
நான் அப்புறம் கூகுள் வழியாக எடுத்து கொடுத்தேன் உன் கடையை. இந்த கடை தான் லோகோ பார்த்துங்க, வெரைட்டி ரெஸ்டாரண்ட்டு. சாப்பாடு எல்லாம் இருக்குது. அரபி ஸ்டைலில் தான் நிறையா வச்சுருப்பாங்க. அரபிக்காரங்க தான் இங்கே நிறையா வந்து வாங்குவாங்களே. ஏற்கனவே இந்த கடையை காமிச்சிருக்கேன். இருந்தாலும் இப்போ பொண்ணுக்கு வாங்கிட்டு நான் எனக்கு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு அது ஒரு குனாஃபோட கொடுத்தா நல்லா இருக்குமேனு வாங்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. குனாஃபா ரெடி ஆயிடுச்சு. சீனி தண்ணி மேலே ஊற்றுறாங்க, சக்கரை. சொல்லியாண்ணா வீடியோ. இதுதான் குனாஃபா. இந்த பொட்டுனா பிரியாணி வாங்கியாச்சு. அப்படியே வச்சு இதில் வச்சிட வேண்டியதுதான்.
لا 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 لا.
ஓகே, இதுலேயே வச்சிரியா மச்சான்? தனியாக கீஸ் தரியா? ஓகே ஓகே மச்சான், காசு வந்துருச்சுல?
ஓகே,
ஓகே, அதை எடு. ஓகே,
നമ്മളാ ബോർഡൊന്ന് കാണിക്കും.
ஆ போர்டு நான் காமிக்கிறேன். நான் ஏற்கனவே 2-3 வீடியோவில் காமிச்சிருக்கேன், காமிக்கிறேன்.
ആ ഓക്കെ.
ஓகே, இதுதான் இந்த கடை. இதை தான் ஏற்கனவே நாங்கள் ஒரு 200 ரியாலுக்கெலாம் பார்ட்டி வைக்கும் போது வாங்கி சாப்பிட்டோம்ல. இந்த கடை தான். இது தான் ஃபோன் நம்பர். இந்த இருக்கு பாருங்கள் மொபைல் நம்பர். உங்களுக்கு வேணுன்னா இதை பார்த்து நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம் இந்த கடையில். சரிங்களா? நிறையா சட்டியில் ஃபுல்லாக்கியும் கொடுப்பாங்க, இது பண்ணி கொடுப்பாங்க. ஓகே ஓகே நண்பா, வாங்கியாச்சு சாப்பாடை. இங்கேருந்து நடந்து போகிறேன். ரோடை கிராஸ் பண்ணி வந்தேன். பொண்ணுங்களை அங்கே பிள்ளைங்க எல்லாத்தையும் வண்டியில் அங்கேயே வச்சுட்டு நான் அப்படியே இங்கே நடந்து வந்துட்டேன். எது சாப்பாடு வேணுமான்னு கேட்டேன். பிரியாணி அதிகபட்சம் வேணாம் தான் சொல்லுங்கள் சாப்பாடு விஷயத்தில். பர்கரு இந்த மாதிரி ரொட்டி அதுதான் சாப்பிடுங்க, இதை சாப்பிடாதுவோ. இருந்தாலும் பிரியாணி வேணுமான்னு கேட்டேன். ஓகே வாங்கிட்டு வா அப்படின்றவனா வாங்கிட்டு போகிறான் நண்பா. ஓகே போய் கொடுப்போம். அப்புறமேல டேஸ்ட் எப்படி இருந்துச்சு என்னன்னு கேட்போம். ஏற்கனவே நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஹைதராபாத் பிரியாணி 30 ரூபாய்க்குலாம் வாங்கி கொடுத்துருக்கேன். அன்றைக்கெலாம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிச்சுவோ. இது இதையும் கொடுப்போம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். இது நம்ம ஏரியா லோக்கல் பிரியாணி. ஓகே நண்பா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அடுத்த டியூட்டி வரும், அப்போ கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. அவ்வளோதான். ஓகேங்களா? பாருங்கள், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. இது என்ன மச்சான் பழம்பொரியா? அதை ஏன் கடைக்கு எடுத்துட்டு வந்த? காசு மிச்சம் பண்ண.
அது நல்லா இருக்கும் மச்சான். அப்படி இல்லை, இது அங்கேயே டீ போடலான்ட்டு நினச்சேன், டயம் இல்லைண்ட.
ஆ ஆ சரி சரி.
பால் நான் வாங்கி வச்சுருக்கேன்.
ஆ ரெயின்போ பால்.
நாங்கள் ரெயின்போ பால் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் ம்
வாங்கி இது பண்ணேன். அப்புறமேல நீங்கள் வரன்ட்டியா, அதோட எடுத்து வந்துட்டேன். பழம் பச்சி சூப்பராக இருக்கும்.
எனக்கு வேணாம், நீ சாப்பிட மச்சான்.
இது வந்து நேந்திரம் பழத்தில் செய்கிறது. நேந்திர வாழைப்பழத்தில் மைதா முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி.
ஆ ம் மாவை ஒரு 5 நாளைக்கு முன்னாடி அடிச்சு வச்சிடணுமா?
இல்லை இல்லையா, ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அடித்தா போதும்.
ஆ அன்னைக்கு. அது சரி.
இல்லைன்னா நைட்டு அடித்து காலைல செய்யலாம்.
ஆ ஆ
இப்போ தான் செஞ்சார், ஒரு காலைல தான் செஞ்சார். காலைல ஒரு 8 மணி இருக்கும்.
காலைல இல்லை சாயந்தரம் பைத்தியங்களி.
இல்லை இல்லை,
சரி சரி, சாப்பிடு சாப்பிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லு.
நல்லா சாப்பிடுங்க பாய்.
ம் ம் எனக்கு வேணாம், எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்கு மச்சான்.
பாய் பாய் குடியா, சாப்பிட்டு பாரு மச்சான் எப்படி இருக்குன்னு. இந்தா லைட்டாக சாப்பிடு.
எனக்கு வேணாம், வேணாம் மச்சான், எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
இந்தா இந்தா மச்சான். இல்லை, எனக்கு மக்களுக்காக சாப்பிடு. இந்தா.
எனக்கு வேணாம், நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இல்லை இல்லை, நீ சாப்பிடு.
எனக்கு வேணாம்.
இல்லை, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
இல்லை உண்மையில முடியாது மச்சான். நீ இந்த வீடியோவுக்கு வண்டி உனக்கு நடி.
இல்லை இல்லை, நான் போகிறேன். இல்லை இல்லை இல்லை, நான் போகிறேன், நான் போகிறேன் போகிறேன்.
சாப்பிடுமே, ஒரு துண்டு சாப்பிடுமே. உக்கார உக்கார. ஆ, சாப்பிட்ற உக்கார.
சரி வா வா, எனக்கு கொஞ்சமாக இங்கே மைதா இல்லாமல் எடுத்துக்கிறேன். ம் என்ன மச்சான் உடனே கோச்சிக்கிறே? இப்போ இதை பார்த்துட்டு எல்லாம் சந்தேகப்படுவாங்களே.
இல்லை இல்லை, பரவாயில்ல, கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் போகிறேன்.
ம் உட்கார் உட்கார்.
நீ சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன், இல்லாட்டி இல்லை.
ம் சாப்பிட்டுக்கிறேன். ம் ஆஹா, இப்போ எந்திரிச்சு போனால் அவர் உங்களுக்கு அவ்வளோ நேரம் சாப்பாடு கொடுக்குறாரு, நீங்கள் சாப்பிடாம இருக்கேன்னு கோவப்படுறாரு பார்த்தீங்களா? அந்த மனசு தாங்கன்னுபாங்க, அந்த மனசு தாங்க கடவுள் பாரு. அப்படியே ஏமாத்திட்டு இப்போ மக்கள்களை.
ஏமாத்தலாம் இல்லை, சாரியா. மக்களே வாங்க, டீ சாப்பிடலாம்.
ம் ஏமா.
பழம் பஜ்ஜி என்ன செய்தி, நல்லா இருக்கீங்களா?
ம் ம்
எங்கள் ஊர் அத்திக்கடை பரோட்டா தான் ஃபேமஸ்ஸு.
ம்
பரோட்டாலே ஃபேமஸ்ஸு, பரோட்டாலே.
நேற்று நம்ம சாட்சியில் போட்டோம், நம்ம ரூமில் உள்ள போட்டோ ஒட்டி.
பார்த்தேன், அத்திக்கடை பரோட்டா தான் ஃபேமஸ்ஸு.
ம்
இதை வந்து துபாயிலேருந்து போன் அடித்து ஒரு பாய் சொல்ல சொன்னாப்புல.
ம்
அது சொல்ல சொன்னார் தான், ஆனால் ஃபேமஸுங்கிறது உண்மை தானே.
ம் ஆமாம் மச்சான்.
அத்திக்கடை பரோட்டாக்கு ஃபேமஸ் அத்திக்கடை தானே.
ஆ ரெண்டு பேர் அடிச்சுட்டு உருண்டுருக்கானுவா.
ஆ ஆ
போலீஸ்காரங்களாம் வந்தாங்க, யாரா அடிச்சது உன்னை, யாரா அடிச்சது உன்னன்னு கேட்டிருக்கானுவா.
ஆ ஆ
சார் யாரை அடிச்சான்னு தெரில, ஆனால் அவன் அடிக்கும் போது கையை வந்தேன், அத்திக்கடை பரோட்டா வாசனை அடிச்சிச்சு சார்.
ஆ ஆ போட, இதான் அத்திக்கடை பரோட்டாங்கிறது வேற லெவலியா
அவன் கையை மோந்து அடிக்கும் போது
மச்சா.
அத்திக்கடை பரோட்டா வாசனை அடிச்சிச்சுன்னா அப்பா அவன் அத்திக்கடைக்காரன் தான்டா.
இந்த நகை மேட்ருலாம் சொன்னியா? நகை மேட்ரு
நகை மட்டும்லாம் சொல்லியிருக்கேன், மக்களுக்கு அது புரியல.
இன்னொரு வாட்டி சொல்லு, நான் சொல்லவா?
ம்
ஒரு நீ தான் மச்சான் நல்லா சொல்லுவ.
அதாவது இந்த நான் இந்த படம் இருக்குல்ல மச்சான், 4 பேரும் 4 போலீஸ்காரன் நல்லா இருந்த ஊரும், அந்த கதை எங்கேருந்து எடுத்ததுன்னா நம்ம ஊர்லேருந்து எடுத்தது தான்.
பிஸ்மில்லா. ம் ம் விளக்கமாக சொல்லு.
ம் ம் நம்ம ஊர்லேருந்து எடுத்தது தான்.
ம்
என்னன்னா இது தங்கம் போகிற செயின் கீழே கிடந்துன்னா அப்படியே தான் கிடக்கும், யாருமே எடுக்க மாட்டாங்க நம்ம ஊரில்.
ம் அது உண்மைதான்.
இப்போ 5 லட்ச ரூபா பணம் கிடக்குன்னு வச்சுக்க, 5 லட்ச ரூபா பணம் அங்கேயே தான் கிடக்கும். ஐயா உங்கள் ஊரில் 5 லட்ச ரூபா ஒரு புதுசாக வெளியில் ஊரில் இருக்குங்க, ஏன் பணம் கிடக்குது பார்க்காம போகிறீங்க? இல்லைங்க போட்டவங்களே வந்து எடுத்துக்குவாங்க, நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படிம்பாங்க.
இல்லை உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். இல்லை, நான் உண்மையிலே கேள்விப்பட்டேன்.
ம் ம்
200 பவுனு 200 சவரன் நகை கீழே கிடந்திருக்கு ஒரு மஞ்சள் பையில.
ம்
எல்லா பக்கமும் தேடி தேடி பார்த்துருக்காங்க, அவங்க மறந்துட்டாங்க.
ம்
கடைசியில் எங்கே நம்ம ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு யோசிக்கும் போது, ஆமாம் நம்ம வந்து மௌலானா ஸ்வீட்டில் தம்ரட் வாங்கிட்டு வந்துட்டோம்ல, ஆமாம் அதுக்கிட்ட போய் பார்ப்போம்னு போயிருக்காங்க.
ம் யாருமே எடுக்க மாட்டாங்க மச்சான்.
அதுக்கிட்ட அப்படியே கிடந்திருக்கு, எடுக்கவே இல்லை மச்சான்.
அந்த இது அந்த கேம் இது சீட்டு உள்ள ரோடு மூலமா எதுக்கிட்ட?
அந்த மௌலானா வந்து நம்ம மெக்டோனல்ஸ் கிட்ட இருக்கு, கமாலியத்தர் முனையில்.
ம் இந்த கமலத்திர முனையில்
கமாலியத்தருக்கு உள்ளே போகாம இந்த சைடு போனால் மௌலானா
எது அந்த கேமரா? என்ன கேமரா அது? ஸ்பீடு கேமரா இருக்கும், கேமரா சிக்னலு.
நாலு நாலு கேமரா இருக்குங்களா, கேமரா சிக்னல் போகிறப்ப இந்த சைடு மௌலானா, இந்த சைடு கமாலியத்தர்.
ஆமாம். ஆ ம்
மச்சான்
இங்கே வந்து எல்லாம்
மச்சான் எனக்கே சிரிப்பு வருது மச்சான்.
கழுவி ஊற்ற போகிறாங்க.
ஆப்ஜா விரும்புறா.
போதும் மச்சான், ஓவரா எங்கள் ஊரை புகழ்ந்து பாடுறானு. கேமரா சிக்னலு, மெக்டொனல்ஸு, KFC, தங்கம் கீழே கிடந்தா வேற வழி இல்லை, நீங்கள் காதில் வாங்கித்தான் ஆகணும். ஏன்னா மச்சானமா பிடிச்சிருக்கிறீங்க. ஏதாவது உங்க கருத்தை சொல்லு, முடிச்சு விடு.
எனக்கு ஒரு கருத்து இல்லை, நல்லா இருக்கும்.
ம்
நல்லபடியாக போயிட்டு இருக்கு, டீ குடிக்கிறோம்.
ம் ஓகே நண்பா, அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாயந்தரத்தில் ஒரு டியூட்டியும் போல், நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு வெளியில் தான் சுற்றிட்டு இருந்தேன். ஏன்னா வண்டி வெளியில் எடுத்துகிட்டு போகல, மச்சான் ரூமுக்கும் போக முடியல, வண்டி பிரச்சனையாக இருக்கா, மேடம் எப்படி போனாங்க என்னங்கிறது தெரில. ஸ்டேரிங் திருப்பும் போதெல்லாம் வண்டி ஆஃப் ஆகுதுன்னு சொன்னோன்னே வண்டியை வேலை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் வந்தான். அவன் ஓட்டி பார்த்து நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு வண்டியை விட்டு போயிட்டான். அப்படியே இருக்குது. நான் பயந்துட்டு மச்சான் ரூமுக்கு கூட போகல, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு வர முடியாது அப்படின்ட்டு வீட்டிலே தான் இருந்தேன். இன்றைக்கி கங்குவா படத்தை பார்த்தேன். இவ்வளோ நேரம் பார்த்துட்டு மணி எத்தனை தெரியுதா? நைட்டு 2:30 மணி. எந்திரிச்சு வெளில இப்போ தான் சுற்றிக்கிட்டு நிற்கிறேன் நண்பா, தூக்கம் இல்லாமல் இடையில தூங்கிட்டேன்ட்டு. ஒரு சாயந்தரம் 6 மணிக்கு படுத்தது, கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டேன். ஓகே, அதான் இன்றைக்கி எங்கேயும் மச்சான் ரூமு எங்கேயுமே போகல, எதுவுமே வீடியோ கொஞ்சம் சிம்பிளாக தான் இன்றைக்கி சின்னதாக தான் இருந்துச்சு. இங்கே போனது வந்ததை தான் காமிச்சேன் நண்பா. ஓகே, நாளைக்கு மச்சான் ரூமுக்கு போய் க்ளீனாக வீடியோ எடுத்து மச்சானோட சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணி வீடியோ போடுவோம். மச்சான் இப்போ கூப்பிட்டுட்டு தான் இருக்கு, வா வண்டி எடுத்துகிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டீ போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இது பழம்பூரின்னு இந்த மலையாளி அந்த சலீம் பாய் செஞ்சு வச்சுருந்தாரு, சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க. நான் தான் போகவே இல்லை பயந்துக்கிட்டு. ஓகே நண்பா, பார்ப்போம், நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை எல்லாம். ஓகேங்களா? நாளைக்கு சந்திப்போம் சூப்பராக. ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.